அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
தமிழக அரசின் சார்பா செய்தி தொடர்பாளர்கள்னு சொல்லி 4 மூத்த IAS அதிகாரிகளை தமிழக அரசு நியமனம் செய்திருக்கு.
பரவாயில்ல.
இது வழக்கமா செய்தி விளம்பரத்துறைன்னு ஒரு துறையே இருக்கு, PROன்னு சொல்லிட்டு ஒரு பதவியே இருக்கு.
அமைச்சரே இருக்காரு.
இருக்கட்டும்.
அப்புறம் ம்.
அப்ப அந்த பின்னணியில மூத்த IAS அதிகாரிகளை நியமிக்கப்பட்டிருக்கிறதுனுடைய பின்னணி என்ன? இப்ப இதுல வந்து அடுத்தது அந்த நியமிக்கப்பட்ட அந்த 4 அதிகாரிகளும் தமிழகம் நன்கு அறியப்பட்டவர்கள்.
ம். ஆமா.
இவர்கள் மேல வந்து குறிப்பான எந்த ஒரு தனிநபர் குற்றச்சாட்டுகள் எதுவும் எழாத, அதாவது அவங்களுடைய ஒர்க்ல சின்சியாரிட்டியை வந்து காமித்து அவங்களுடைய தனித்திறமைகளை காட்டின IAS அதிகாரிகளாக தான் நியமிச்சிருக்கிறாங்கிறது ஒரு கூடுதல் விஷயமா பார்க்கப்படுது.
ஓ! ம்.
இப்ப தற்போதைய மின்வாரியத்துறையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன், அவரை நம்ம சொல்லவே தேவையில்லை, மருத்துவர்.
டாக்டர். ஆமா, ஆமா. மருத்துவர்.
அடுத்தது வந்து ககன்தீப் சிங் பேடி, ஊரக வளர்ச்சித்துறை செயலாளர்.
ஆ. ஓ!
அவர் நம்ம இங்கே தெப்பக்குளத்தெல்லாம் வந்து சேரும் சகதியை வந்து இதுல வந்து தூர்வாரினவர்.
ஆமா.
களத்துல எங்க போனாலும் அவர் வந்து களத்துல ஃபீல்டுல வந்து IAS அதிகாரிங்கிறத மறந்துடுவாரு.
Field worker. ஆமா, ஆமா, ஆமா.
அது போன்ற ஒரு அதிகாரி.
ஆ.
அடுத்து உள்துறை செயலாளர் தீரஜ்குமார்.
ஓ! சரி.
அடுத்து சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய அமுதா, IAS Amudha, அவங்களும் வந்து தொடர்ச்சியா வந்து
ஓகே, ஓகே. கண்டிப்பா, கண்டிப்பா. இத வந்து நீங்க வந்து இவங்க ராதாகிருஷ்ணன் சாரா இருக்கட்டும், இவங்க திரு அமுதா மேடம் இருக்காங்க இல்லையா? அவங்களா இருக்கட்டும், ககன் சிங் பேடி அவங்க, தீரஜ்குமார் அவங்க, இங்க 3.
ம் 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 தீரஜ்குமார். ஆமா, அமுதா அவங்கெல்லாம் வந்து மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது காஞ்சிபுரம் இது போன்ற மாவட்டங்கள்ல எல்லாம் இது போன்ற களத்துல இறங்கி அவங்க வந்து களப்பணியை வந்து ஆற்றி இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிகள் தான்.
ஆமா. ஆற்றியிருக்காங்க. கண்டிப்பா, கண்டிப்பா. நீங்க
அதாவது தமிழகம் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பான சேவைகளை வந்து செய்தவங்க.
செய்வாங்க. ஒரு விஷயம் நடக்குதுன்னா, அடுத்த கட்டமா அரசு என்ன செய்ய வேண்டியங்கிற ஒரு விஷயத்த வந்து உடனே தகவல் கொடுக்கக்கூடிய இடத்துல வந்து இவங்க நிறைய முக்கிய பங்காற்றி இருக்காங்கிறது தான்.
ம் ம். இப்ப இந்த IAS அதிகாரி நியமிக்கப்பட்ட விவகாரத்தை இந்த அரசு ஒரு விளம்பர அரசா மாறிடுச்சா?
ம். ம்.
ஏற்கனவே PROன்னு ஒன்று இருக்கும் பொழுது IAS அதிகாரிகளை எதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து சிறப்பா வந்து நியமிக்கணும் அப்படின்ட்டு வந்து ஒரு கேள்வியை வந்து அப்ப வந்து இந்த அரசாங்கம் தன்னை பற்றி விளம்பரப்படுத்திக்கிறதுல தான் கவனம் செலுத்துது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனமும் வந்து இந்த இடத்துல முன்வைக்கப்பட்டிருக்குது.
ம். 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 எழுது. ஓகே.
ஆனா அரசு தரப்புல வந்து சொல்லியிருக்கக்கூடிய விளக்கம் அப்படிங்கிறது வந்து என்னன்னா, இப்ப பல்வேறு வகைகள்ல அரசுக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டுகளோ அல்லது ஒரு குறிப்பான விமர்சனங்களோ முன்வைக்கப்படுது, அல்லது ஒரு குறிப்பான சம்பவம் தொடர்பா அல்லது குறிப்பான விவகாரம் தொடர்பா அரசிடமிருந்து ஒரு தகவலை நாம வந்து கேட்டு பெற வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு, சரிங்களா?
ம். ம். ம்.
ஆனா அது யாரும் அவ்வளவு எளிதாக ஒரு கருத்தை பகிர்ந்துடுறது கிடையாது.
ம். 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 ம்.
இந்த ஒரு சிக்கல்ங்கிறது இருக்கு. இப்ப குறிப்பா மோசடி வழக்குகள்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே நம்ம நியோமேக்ஸ் விவகாரம் தொடர்பா நம்ம வந்து கரடி கத்தா கத்திட்டு இருக்கிறோம்.
ம். ம். ம்.
ஆனா EOW போலீசார் இப்போ வரைக்குமே சுதந்திரமாக அவர்கள் என்ன வேலை செய்யறோம் அல்லது இந்த வழக்குல இதுதான் நிலைமை அல்லது எங்களுடைய பிரச்சனை இதுதான், எங்களுக்கு இது தேவை அப்படிங்கிறத வெளிப்படையா அவங்க வந்து இது வரைக்குமே வந்து ஒரு பத்திரிகை செய்தியை அவங்க வந்து கொடுத்தது கிடையாது.
ம்.
அது வந்து என்னன்னா DGP அலுவலகம் வழியாகத்தான் அது வரணும் அப்படின்னு யாரும் SP உள்ளிட்ட உயரதிகாரிகள் கூட பேச மறுக்கிற ஒரு நிலைமையும் வந்து இருக்கு.
ம். ம்.
பத்திரிகைகளுக்கு அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் பேசி அது சர்ச்சையாகி சிக்கலாயிடும் அப்படிங்கிற ஒரு விவகாரம்ங்கிறது வந்து இருந்துகிட்டே இருக்குது.
ஆமா, ஆமா. இருக்கு. ம்.
இப்ப சமீபத்துல கூட மதுரை உயர்நீதிமன்ற கிளையில நீதியரசர் பி.
ம்.
புகழேந்தி அவர் முன்பாக வந்த விசாரணையில கூட குறிப்பா இந்த மோசடி குற்றங்கள்ல வந்து தீர்வு எட்டப்படலை அப்படிங்கிறப்ப வந்து என்னன்னா அவங்க வந்து சில முன்மொழிவுகளை வந்து முன் வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி குற்றங்களை ஈடுபடுறவங்களை வந்து நாங்கள் குண்டாஸ் போட போறோம், இந்த மாதிரி நாங்கள் செய்ய போறோம், சொத்துக்களை பறிமுதல் பண்ண போறோம், இதுக்கு நாங்கள் இந்த மாதிரி டிஎஸ்பிக்கு வந்து இந்த கூடுதல் அதிகாரம் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சில முன்மொழிவுகள்லாம் கொடுக்குறாங்க.
ம். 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 ம்.
அப்ப இதை தான் நாம எதிர்பார்க்கறதுமே, பாதிக்கப்பட்ட மக்களுமே எதிர்பார்க்கறது.
ம். ஓகே. ம்.
இப்போ EOW போலீஸ்ல ஒரு புகார்னு போயிட்டாலே 10 வருஷத்துக்கு கம்மி இல்லாம வந்து அந்த பிரச்சனை எதுவும் தீராது அப்படிங்கிறது தான் உலக வழக்கங்கிற மாதிரி தான் அவங்களுடைய புரிதலா வந்து இருக்கு.
ம். ம். ம்.
மாறும் காலத்துக்கு ஏற்ப அதுல வந்து அவசியமான மாற்றங்கள் தேவை அப்படிங்கிறத நாமளும் சொல்றோம்.
ம். ம். ம்.
என்ன நடக்குது, நாங்க என்ன செய்திருக்கிறோம், எங்களுக்கு எது தடையா இருக்குதுங்கிறது அவங்களும் வந்து அதை வெளிப்படையா வந்து பேசணும், மக்களுக்கு நம்பிக்கையூட்டணும், மக்களுக்கு சரியான தகவலை முன்வைக்கணும்.
சொல்லு. ம்.
இப்ப அந்த இடங்கிறது வந்து ஒரு லேக்கிங்கா வந்து இருக்கு. இப்போ எல்லாத்துக்குமே மதுரை உயர் நீதிமன்றத்துல வந்து யாருமே போய் ரிட்டு போட்டுற முடியுமா? பொதுநல வழக்கு தொடுத்துற முடியுமா? ஒரு பொதுநல வழக்கு தொடுக்கணும் அப்படின்னு சொன்னாலே 1 லட்ச ரூபாய்க்கு வந்து ப்ராப்பர்ட்டிஸ் காட்டு, உனக்கு இதுல என்ன அக்கறை இருக்குங்கிறத நீ காட்டுன்னு வந்து முதல் கேள்வி அங்கதான் வந்து எழுப்பப்படுது.
ஆமா. ம்.
அப்ப நான் 1 லட்ச ரூபாயை சம்பாரிச்சுட்டு தான் நான் கேஸே கொடுக்க முடியும்.
ம்.
அப்ப 1 லட்ச ரூபாய் இருந்த காசு எல்லாத்தையும் இழந்தவன் எப்படி போய் வந்து ஒரு பொதுநல வழக்கு போட முடியும்?
போட முடியும். ம்.
இப்படியெல்லாம் ஒரு இது இருக்கு. அப்ப இந்த பின்னணியில இருந்து நீங்க பாத்தீங்கன்னா அப்ப இந்த ஒரு சிறப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டதுங்கிறது மிக சரியான ஒரு நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரிதான் நமக்கு வந்து தெரிய வருது.
ம். தெரியும்.
இப்ப பத்திரிகைகள் வந்து நம்ம வந்து கேட்கக்கூடிய கேள்விகள் இந்த துறை அதிகாரிகள்கிட்ட நம்ம வந்து கேட்டு மக்களுக்கு சரியான விளக்கத்தை வந்து பெற்றுத் தருவதற்கான ஒரு கூடுதல் வாய்ப்பாக தான் இதை வந்து நம்ம வந்து அமைஞ்சிருக்குங்கிற விதத்துல
ம். அமைஞ்சிருக்குன்னு நான் நினைச்சுக்கிறேன். அந்த நோக்கத்துல தான் நம்ம இத பார்க்கணும்.
கண்டிப்பா அது பார்ப்போம்.
ஆமா. ம்.
அதனுடைய முன்னேற்றம் எப்படி இருக்குங்கிறத நம்ம தொடர்ந்து பேசுவோங்க.
ஓகே. நன்றிண்ணே.
நன்றி.